மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாரம்னு இந்த வாரத்தை சொல்லுவேன். ராஜயோகாதிபதியாகிய சுக்கிரன் உச்சமான அதே நேரத்தில் பாக்கியஸ்தானத்தை இருவர் வலுத்து பார்க்கிறாங்க. குருவும் சுக்கிரனும் பாக்கியஸ்தானத்தை வலுத்து பார்க்கறாங்க. அதே நேரத்துல சந்திரனை பார்த்தீங்கன்னா நான்கு ஐந்து ஆறாம் இடங்கள்ல இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல குருச்சந்திர யோகம் இந்த வாரத்தின் நடுப்பகுதியில் ஏற்படுவது பிள்ளைகளால இது வரைக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரி மன கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு சிறு குழந்தைகள், பிள்ளைகள்ன்றது வயசுக்கேற்ற மாதிரி தானே இருக்கும். பிள்ளைகளுடைய கல்வி நல்ல மேன்மைகள் இருக்கும், பிள்ளைகளுடைய தொழில் அமைப்பு நல்லா இருக்கும், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்றதுக்கான முயற்சிகளை எடுக்க முடியும், பிள்ளைங்களுடைய கல்யாண உறுதிகள் கிடைக்கும், பிள்ளைகளுடைய தொழில் நல்லா இருக்கும். இது வரைக்கும் பிள்ளை சொந்த காலில் நிற்க மாட்டானோன்ற கவலைகள்ல இருந்து வந்த மகர ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாவற்றிடமிருந்து சாதகமான பதில்கள், பலன்கள், செய்திகள் வரக்கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் கண்டிப்பா அமையுதுங்க. வாரத்தின் இறுதி பகுதி சனி ஞாயிற்றுக்கிழமையில ஆறாம் இடத்துல சந்திரமங்கல யோகம் என்கின்ற அமைப்புல சந்திரன் இருப்பது என்பது எதிர்ப்புகளை விளக்கக்கூடிய தன்மை. உங்கள் மேல் பொறாமைப்பட்டு உங்களை எதிரியாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்குமே இப்போது ஒரு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் சர்வ நிச்சயமாக கிடைக்கும். கடன்கள்ல இருந்து மெதுமெதுவாக வெளியே வர போறீங்க. எல்லா நன்மைகளும் நிச்சயமாக நடக்க போகுது. ஏழரை வருடங்களாக உங்களை பீடித்திருந்த ஒரு மிகப்பெரிய இருள் ஏழரை சனி இப்போது இந்த மாசம் அடுத்த மாசத்துல விலக போகுது. அதற்கான உற்சாக துள்ளல்கள் இப்போது இருக்கும். கடன் விலகும், நோய் விலகும், குடும்பம் சீராகும், கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும், பிள்ளைகளை பார்த்து பெருமைப்பட முடியும், பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், நல்ல பாக்கியம் கிடைக்கும். தானம் செய்கின்ற அளவிற்கு, தர்மம் செய்யக்கூடிய அளவிற்கு வருமானங்கள் வரும். இதெல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது. இந்த வாரத்திலிருந்தே படிப்படியா முன்னேற்றம் இருக்கும். நான் சொல்றேன்றதுக்காக ஒரே வாரத்துல எல்லாம் நடந்துராது. ஆனால் நடப்பதற்கான முன்னேற்றங்களும் நடப்பதற்கான அத்தனை அமைப்புகளும் இருக்கக்கூடிய தன்மைகள் சர்வ நிச்சயமாக உண்டு. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் காரியத்தை நம்ம செயல்படுத்தினா அதற்கான முன்னேற்றங்கள் நமக்கு வரும் என்கின்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் வரக்கூடிய நல்ல வாரமாக அமைந்திருக்கிறது மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த யோக வாரம்.